ஓம் அகத்தீசாய நமக. குருவடி திருவடிகளே சரணம். ஓம் சிவமகா அகத்தியவாலை சித்த சபை திருவடிகளே சரணம். சிவமகா வாலை சித்தர் திருவடிகளே சரணம். பதினெண் சித்தர்களின் திருவடிகளை வணங்கி, என் அப்பன் அம்மையையும் வணங்கி, செந் திருச்செந்திலகம் அமைந்த திருமுருகனையும் வணங்கி, இப்போ வந்து இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை எங்கள் இல்லத்தில் வந்து சத்சங்கம் நடைபெற இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
அது எங்கள் இல்லம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நன்றி ஐயனி, நன்றி ஐயனி. அகத்தியர் அகத்தில்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியர் அகத்தில் நடைபெற இருப்பதால் அதற்கான சில ஏற்பாடுகளையும் வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் கொஞ்சம் சின்ன முன்னுக்கு பின்னாக சில காலதாமதம் ஏற்படுகிறது. அந்த காலதாமதங்கள் இல்லாமல் விரைவில் அவ்வேலைகள் முடிந்து சத்சங்கம் மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும். அச்சத்சங்கத்தின் மூலம் நம் சபைக்கு நல்ல சீடர்கள் கிடைக்க வேண்டும் என்ற ஐயனை வேண்டி நிற்கின்றேன். இது இரண்டு நாட்களுக்கு முன்பு நான் ஒரு மூன்று மணி, அதிகாலை மூன்று மணி இருக்கும், கொலுசொலி செல்லு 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 என்று ஒரு சிறு குழந்தைகள் கொலுசு போட்டு வீட்டினுள் விளையாண்டு எப்படி இருக்குமோ என்று நான் நினைத்தேன். ஏதோ நம்ம வீட்டுக்கு சிறு குழந்தை வந்து அந்த உறக்கத்திலே யோசித்து கொண்டே இருக்கு. திடீரென்று முழித்து பார்க்கும்போது நான் என் வீட்டில் அமர்ந்திருந்தேன், படுத்திருந்தேன்.
ம்
வீட்டில் படுத்திருக்கிறேன்ற ஒரு நினைப்பு அப்போ தான் எனக்கு வந்தது. அது சரி, அம்பாள் தான் வந்திருக்கிறார்கள் என்று நான் நினைத்து கொண்டேன். அதே மாதிரி தவத்தில் இன்று சிவமகாவாலை சித்தரும் அகத்திய பெருமான் அந்த ஃபோட்டோக்கு கீழே தவத்தில் உட்காந்துருக்கும்போது அம்பாள் தான் கண்ணு நல்லா பவராக தெரியுது. அந்த செந்நிறத்தை என்னால் தாங்க முடியல. அவ்வளோ ஒரு செந்நிறமாக இருக்காங்க. ஏதோ பேசுகிறாங்க, ஆனால் எனக்கு வந்து அது தெளிவாக தெரியல. முழுசாக அது இல்லாமல் அந்த முகம் மட்டும் நல்லா தெரியுது. வாய் திறந்து ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது, ஆனால் எனக்கு சரியாக காதில் எதுவுமே கேட்கல. அந்த மாதிரி ஒரு காட்சி கிடைச்சது.
என்னது, எங்கே அம்பாள் வந்து காட்சி கொடுத்தது?
இங்கே நம்ம தியானம் பண்ணும்போது சிவமகவாலை சித்தர் ஃபோட்டோவும் அகத்திய பெருமான் ஃபோட்டோவும் அந்த திருந அங்கே உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எதிர்த்து வந்து பாலாமா அந்த ஃபோட்டோவை பார்த்துருந்து முதல் அவங்கள பார்த்து வணங்கிட்டு உட்காந்து அந்த எதிர்த்து ஃபோட்டோ இப்போ வச்சுருக்காங்களே சாமி,
ஆ ஆ ஆமாம், அங்கே அந்த இடத்து எதுக்கு என்ன போட்டா இருக்கு? புதுசாக வச்சது
பால பாலதிரிபுர சுந்தரி இந்த புலியோட வர மாதிரி.
புலிமேல் வருகின்றவர்.
பார்த்துருந்தீங்களோ?
ஆ, அந்த அவங்கள பார்த்துட்டு உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி சரி. ம். செக்காம் பார்த்து பண்ணியிருக்கு.
ஆ, அந்த மாதிரி கிடச்சது.
அப்போ வந்து செக்கசவேன்னு ஒரு அம்மா நெ
ஆ அது எனக்கு அந்த செந்நிறத்தை பார்க்கவே என்னால் உடம்புல அவ்வளோ தெம்பு இல்லைன்னு பயங்கர செந்நிறம், கண் அழகாக தெரியுது.
கண் பிரைட்டாக இருக்குது. என்ன
அவங்க வாய் திறந்து ஏதோ சொல்கிற மாதிரியே இருக்குது, ஆனால் எனக்கு காதில் அது எதுவுமே கேட்கல.
அம்பாளா?
அம்பாள் தான்.
கண்ணும் கூசாத அளவுக்கு அம்பாள் வந்து செந்நிறமாக காட்சி கொடுத்து ஏதோ சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்கலையாம்.
அம்பாள் மட்டும்தான் காட்சி அளித்தது. ஆ, புலி உள்ள வந்துருச்சு.
ம்.
புலி அகத்தியனிடம் வந்து படுத்துக்கொண்டது. அதனால்தான் அம்பாள் மட்டும் காட்சி அளித்ததா என்று உரைத்தோம் யாம். அருட்பிரபஞ்ச மகா சபையினுடைய நற்சீடராய் தென்பொதிகை தலமதிலிருந்து அகத்தியன் புறப்பட்டு வந்து அமர்ந்த ஜீவ ஏடு தலமாக விளங்கிய ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சபையினுடைய தலம் அமர்ந்திருக்கும் செண்பகவள்ளி பூவனநாதன் உடனுரையாய் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புத கோவில் மாநகர் தலமதிலிருந்து இறை சபை நாடி வந்து சித்தனோடு இணைந்து ஆற்றல் கொண்டு தன் இல்ல நிலைகளையெல்லாம் சபையோடு இணைத்து உயர் சீடராய் உன்னத நிலை கொண்ட இறை கைங்கரியந்தனை ஏற்று வலம் வருகின்ற நற்சீடராய் வலம் வந்து தன் இல்ல நிலைகளையெல்லாம் சபையோடு இணைத்து உயர்நிலையாய் தன் குலதெய்வ நிலைக்கும் மேலாக சபையினுடைய அற்புதமான ஆற்றல் தனை உள்ளூர ஏற்று மகிழ்ந்து வலம் வருகின்ற சீடர் தம்பதியர் மழலையர்க்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி உயர்நிலையாய் நடந்தேற இருக்கின்ற சச்சங்க நிகழ்வு வருகின்ற அத்தகைய நான்கு எண் கொண்ட அத்தகைய தேதியில் நடைபெறும் கோவில் மாநகர் சற்சங்க நிகழ்வுதனிலே அருள்நிலையாய் அற்புதமான கணங்கள் எல்லாம் ஒன்றாக வந்து அமர்ந்து நடைபெற இருக்கின்ற சச்சங்கமாக அது திகழும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகதிஷாய நம.
உயர்நிலையாய் அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்களுக்கும் வரும் சீடர்களுக்கும் பசியார உணவு ஈந்து ஆற்றல் கொண்டு நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வின் மூலமாக பெறுகின்ற பேர் இறையாற்றல் உமது இல்லமதில் தஞ்சமடைந்து குடியிருக்கும் நிரந்தரமாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அகதிஷாய நம.
சபை நாடி வந்த நிலை உம்முடைய இணைநிலை துணைநிலை கண்டவர்களெல்லாம் உம்முடைய ஆற்றலின் மூலமாக நல் அனுக்கிரக அங்கீகார நிலை பெற்று சபையோடு வலம் வருவதற்கும் அகத்தியன் ஆசி வழங்கி உயர்நிலையாய் கண்ட அத்தகைய செந்நிறத்தோடு வந்த அத்தகைய பால திரிபுர சுந்தரி அசைந்த அத்தகைய நாவ் அசைவு சூட்சம உபதேச நிலை என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அகதிஷாய நம.
அன்பு, சரணாகதி, அடிபணிவு, இறை நிலை இவற்றையெல்லாம் தனக்குள் தாங்கி நின்று எப்பொழுதும் பிரபஞ்ச மகா சபைதனிலே நல் நிலையாய் வளம் வருவதற்குரிய நல் உபதேச நிலைகளை வழங்கிய சூட்சம நிலை உடல் அசைவு உடல் அசைவு என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நம.
காலதாமத நிலைகள் ஏற்படுகின்ற அத்தகைய நிலைகளையெல்லாம் இடர் இன்னல் நிலைகளையெல்லாம் நீக்கி ஏற்றம் கொண்டு பிரபஞ்ச மகாசபையினுடைய சற்சங்க நிகழ்வு இனிதே நிறைவேறுவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் யாம் வழங்கி மகிழ்கின்றோம். இவ்வேளை
அகத்தீசாய நம.
நற்பூஜை தனிலே கலந்து வாசி பெருநாளின் ஆசிதனை பெற்று உமது முன்னோர்கள் மூத்தோர்களெல்லாம் குலதெய்வம் உள்பட வந்து அமர்ந்து ஆசிகள் பெற்று நற்கதி மோட்சகதி பெற்று செல்கின்ற நிலை தவழ்கின்ற சூழல்தனில் நல்ல ஆசியை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓ வாலை சித்தரே போற்றி. ஐயா, அந்த சிவபெருமான் வந்து இந்த கேங்கரஜம் மாடம் மேலே உட்காந்துருக்காரு.
ம்
டவுட்டில் காய்ச்சி காமிச்சிருக்காரு. ஆனால் கண்ணு மூடி இருக்கார் சிவபெருமான்.
எந்த மாடு மேலே உட்காந்துருந்தார்?
காங்கரஜ் மா.
ஆ, பார்த்துட்டியா? சரி சரி.
அந்த கதவை திறந்து உள்ள பாரு, அவரான் பாரு.
ஓம் அகத்தீசாய நமக. ம், அப்படி இருந்தாரா? காங்கிரேஜ் மாடு தான் சிவபெருமானுக்கு பிடிக்கி, அதில் தான் எல்லாரும் காய்ச்சி கொடுக்க. அது கொம்பு கொம்பு பெருசாக இருக்குது.
அருள் எழில் மழலை குரலாய் உள்ளூர கள்ளம் கபடமில்லா அற்புதமான ஆற்றல் கொண்ட அம்மழலை நிலை அம்மழலை நிலைக்கு ஆற்றல் கொண்டு காட்சிதனை வழங்கிய எம்பெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகனுக்கு அகத்தியன் யாம் நல் வணங்குதல் நிலைகளை திருவடி தொட்டு வணங்கி அற்புதமாக சபைதனை நாடி வருகின்ற ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் எழுகின்ற சரணாகதிக்கு கிடைக்கின்ற அற்புத பரிசுனக்கு அதி உன்னத நிலையாய் கிடைத்த நிலைக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் வாசி பெருநாளில் முழுமதி திருநாளில் ஆசி வழங்குகின்ற சிவபெருமான் அவர்தான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஏற்றம் கொண்டு ஒவ்வொரு திருவிழா காலந்தனிலும் ஆசி வழங்குகின்ற சிவம் அத்தகைய வாகனத்தில்தான் வந்து ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றார் இச்சபைதனில் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி நல்நிலையாய் பெற்ற காட்சிக்குரிய அற்புத ஆற்றல் உமை நாடி வரும், உமை தேடி வரும் என்று அகத்தியன் அத்தகைய வாகனம் எதற்காக உமது கண்களில் பட்டுள்ளது என்பதனுடைய அர்த்தத்தினையும் அகத்தியன் தெரிவிக்கின்றோம். உம்முடைய காலதாமத நிலை, நீர் ஏற்று நிற்கின்ற அத்தகைய காலதாமத நிலையானது அது இவ்வாகனத்தின் மூலமாக செல்கின்ற சிவபெருமானுடைய அற்புதமான ஆயுதத்தின் மூலமாக அது முறியடிக்கப்பட்டு விரைவில் நிறைவேற்றப்படும் என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதிஷாய நமக. அகதிஷாய
அக்காட்சிதனை சூசகமாக பெற்ற சீடனுக்கும் அன்னைக்கும் தந்தைக்கும் அற்புதமான உம்முடைய சகோதரிக்கும் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். யாம்.
ஓம் அகதிஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.